வணக்கம். உலக வாழ் தமிழ் பேசும் மக்களுக்காக உடனுக்குடன் செய்திகளை வழங்கும் ஆதவனின் மதிய நேர செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். செய்திகளுடன் நான் வினிப்ரியா மணிநாதன். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று இன்றுடன் ஆறு வருடங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் தேவாலயங்களில் விசேட ஆராதனைகள் நடைபெற்றன. இதேவேளை ஜனநாயக விரோத செயற்பாடுகள் மற்றும் அரச பயங்கரவாதத்தினால் தூண்டப்பட்ட அனைத்து நடவடிக்கைகளிலிருந்தும் சமூகத்தினை தூய்மைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இதனிடையே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களில் உயிரிழந்தவர்களில் நூற்று அறுபத்தி ஏழு பேரை விசுவாசத்தின் சாட்சியாளர்களாக பெயரிட்டு வத்திக்கான் அங்கீகாரம் அளித்துள்ளது.
உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் இடம்பெற்று இன்றுடன் ஆறு வருடங்கள் பூர்த்தியாகின்றன. உயிர்த்த ஞாயிறு தின ஆராதனைகளில் கலந்து கொண்டிருந்த கத்தோலிக்கர்களை இலக்கு வைத்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டது. இது போன்ற ஒரு நாளில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாட்டில் மூன்று கத்தோலிக்க தேவாலயங்கள், கொழும்பிலுள்ள ஏழு ஹோட்டல்களை இலக்கு வைத்து அன்றைய தினம் நடத்தப்பட்ட தற்கொலை குண்டு தாக்குதலில் இருநூற்றி அறுபத்தி ஒன்பது பேரின் உயிர்கள் கொல்லப்பட்டன. இந்த தாக்குதல்களில் அங்கவீனமடைந்த பலர் இன்னல்களுக்கு மத்தியில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இதேவழி இந்த தாக்குதலில் உயிரிழந்த மற்றும் காயமடைந்த பாதிக்கப்பட்டவர்களுக்காக நாட்டின் பல்வேறு தேவாலயங்களிலும் இன்று விசேட ஆராதனைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இதற்கான பிரதான ஆராதனை நிகழ்வு கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்தில் இன்று இடம்பெற்றது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் வகையில் பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தலைமையில் கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்தில் சர்வமத தலைவர்கள், தூதுவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்ப உறுப்பினர்களின் பங்கேற்பில் விசேட ஆராதனை நிகழ்வு இடம்பெற்றது. இதேபோல இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் தேதி கத்தோலிக்க தேவாலயங்களில் நடத்தப்பட்ட தாக்குதலில் உயிரிழந்தவர்களை விசுவாசத்தின் சாட்சிகள் எனப்படும் விசுவாசத்தின் சாட்சியாளர்கள் என அழைப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. கட்டுவாப்பிட்டிய புனித செபஸ்டியர் தேவாலயத்தில் இன்று பிற்பகல் இடம்பெறும் விசேட ஆராதனையின் போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களில் நூற்றி அறுபத்தேழு பேரை விசுவாசத்தின் சாட்சிகள் எனப்படும் விசுவாசத்தின் சாட்சியாளர்களாக ஏற்றுக்கொள்ளும் பட்டியல் முதல் முறையாக வெளியிடப்பட்டுள்ளது. கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகையினால் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒரு தாக்குதலில் உயிரிழந்தவர்களை விசுவாசத்தின் சாட்சிகளாக அங்கீகரிக்க வத்திக்கான் தீர்மானித்துள்ளதாக கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை இன்று தெரிவித்தார். திருத்தந்தையின் திருப்பீடமான வத்திக்கானில் இயங்கும் இறை மக்களை தூயவர்களாக வழிகாட்டும் திருத்துறை நம்பிக்கையின் சாட்சிகள் அடங்கிய அகராதியில் பெயர்களை பதிவு செய்யும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்கான பிரகடனத்தை வாசித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ත්‍රස්ත ප්‍රහාරයන් නිසා අප සහෝදර ශ්‍රී ලාංකිකයන් දෙසිය විසිපස් දෙනෙකුට අධික පිරිසකුත් සංචාරක නිකේතනවල නැවතී සිටි විදේශිකයන් හතළිස් පහකට අධික පිරිසකුත් මරණයට පත්වීම හා පන්සීයකට අධික පිරිසක්
கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயம் மற்றும் கட்டுவாப்பிட்டிய புனித செபஸ்டியர் தேவாலயத்தில் ஏற்பட்ட குண்டுவெடிப்பு தாக்குதலில் உயிரிழந்த நூற்றி அறுபத்தேழு கத்தோலிக்கர்களையும் இவ்வாறு விசுவாசத்தின் சாட்சிகளாக அங்கீகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பாப்பரசர் பிரான்சிடம் முன்வைக்கப்பட்ட வேண்டுகோளின் பிரகாரம் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இவர்கள் வாழ்ந்த காலத்தின் வரலாற்று சூழலும் சமூக சூழலும் மதத்தின் மீது கொண்டுள்ள பற்று மற்றும் தங்கள் விசுவாசத்தை பாதுகாக்க வேண்டிய நெருக்கடியான சூழ்நிலைகளையும் பொதுவாக எடுத்துக்கொண்டு அவர்கள் காட்டிய மனப்பாங்கான வீரத்தையும் திருத்துறை மதிப்பிட்ட பின்னரே இந்த அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் அதே தினத்தில் உயிரிழந்த வேறு மதங்களை சேர்ந்த ஏழு பேரும் மிக்க மரியாதையுடன் நினைவு கூறப்படுகின்றனர். குறிப்பிடப்பட்டுள்ள இந்த அகராதியில் அவர்களது நம்பிக்கைக்கு எதிராக தூண்டப்பட்ட வன்முறையால் நம்பிக்கை மீதுள்ள பொறுப்பு தங்கள் இரக்கத்தை சிந்தியவர்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. அன்று இந்த தாக்குதல் இடம்பெற்ற போது உணர்வுகளுக்கு மதிப்பளித்து பழிவாங்கல்களில் ஈடுபட வேண்டாம் என நான் அனைவரிடமும் கோரிக்கை விடுத்திருந்தேன். இந்த தாக்குதலை மேற்கொண்ட பயங்கரவாதிகளுடன் தொடர்புடையவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்ற வாக்குறுதியை வழங்கி நான் அந்த கோரிக்கையினை முன்வைத்திருந்தேன். பல பகுதிகளில் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட இந்த நாசகார செயல் மிகவும் மோசமானது. இந்த தாக்குதல்கள் தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன நியமித்த ஆணைக்குழு அறிக்கையின் பிரகாரம் இரண்டு விடயங்கள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்பட்டது. முதலாவது, இந்த தாக்குதல்களுடன் நேரடியாக தொடர்புடையவர்கள் சஹ்ரான் ஆசிம் மற்றும் இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு இடையிலான தொடர்பு மற்றும் அதன் பின்புலம் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ள வேண்டும். இந்த தாக்குதல்கள் இடம்பெறுவதற்கு முன்னதாக தாக்குதல் குறித்து இந்திய புலனாய்வு பிரிவினால் தகவல் வழங்கப்பட்டது. ஆனாலும் தகவல் அறிந்தும் அரசியல் தலைமைகள், புலனாய்வு பிரிவு மற்றும் போலீசார், இராணுவ தலைமைகள் அதனை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை. அதேபோல் தாக்குதலின் பின்னணியில் உள்ளவர்கள் மற்றும் அதற்கு ஒத்துழைப்பு வழங்கியவர்கள் தொடர்பாக விசாரணையும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்த விவகாரம் தொடர்பாக விரிவான விசாரணை மேற்கொள்வதற்கு அப்போதைய அரசாங்கத்திடமிருந்து ஒத்துழைப்பும் கிடைக்கவில்லை என்பதையும் நாம் சிந்திக்க வேண்டும். இந்த அறிக்கை நாட்டு மக்களுக்கும் பகிரங்கப்படுத்தப்படவில்லை. ஆட்சிக்கு வந்த எந்த ஒரு அரசாங்கமும் அது தொடர்பாக கரிசனை கொள்ளவில்லை. தாக்குதல்தாரிகள் யார் என்பதையும் தாக்குதலுக்கு பிரதான காரணிகளாக செயற்பட்டவர்களை உடனடியாக கண்டறிய வேண்டும் என்பதே இன்றளவும் எமது எதிர்பார்ப்பாக உள்ளது. போலீசார் மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இந்த விசாரணைகள் விரிவாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதே எமது கருத்தாகும். இந்த தாக்குதல்கள் விசாரணையை மறைப்பதற்கு கடந்த அரசாங்க தலைமைகள் முற்பட்டமை மிகவும் கவலைக்குரியது. ஆட்கடத்தல், கொலை, கொள்ளை தற்போது இந்த அரசாங்கத்திற்கு மக்கள் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை வழங்கியிருக்கின்றனர். எனவே அரசாங்கம் உரிய முறையில் சட்டத்தினை நடைமுறைப்படுத்த வேண்டும். தாக்குதலுடன் தொடர்புடைய அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பு. ஜனாதிபதியிடம் ஏழு கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம். இமாம் குழு அறிக்கையினையும் எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஜனநாயக விரோத செயற்பாடுகள் மற்றும் அதி பயங்கரவாதத்தினால் தூண்டப்பட்ட அனைத்து நடவடிக்கைகளிலிருந்தும் சமூகத்தினை தூய்மைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியிடம் இந்த தருணத்தில் கோரிக்கை விடுக்கின்றோம்.
කටයුතු කිරීමට නිර්දේශ කිරීම යන දෑය.
එහෙත් මේ ත්‍රස්ත ක්‍රියාව පිටුපස සිට මෙහෙය වූ හා ඊට අනුග්‍රහය ලබා දුන් වෙනත් බලවේග ගැන සොයා බලා ඒ ගැන ක්‍රියාකාරී විය යුතු ආකාරය ගැන නිර්දේශ ඉදිරිපත් කිරීමට එම පරීක්ෂණ කොමිසමට නොහැකි විය.
கடவுளின் மகிமைக்காக திருத்தந்தையின் திருப்பீடமான வத்திக்கானில் இயங்கும் இறைமக்களை தூயவர்களாக வழிகாட்டும் திருத்துறை நம்பிக்கையின் சாட்சிகள் அடங்கிய அகராதியில் பெயர்களை பதிவு செய்யும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்கான பிரகடனம். அத்திருத்துறையின் தலைவர் அதிமேதகு மார்செல்லோ கர்தினல் செமெராரோ ஆண்டகை அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கார்த்திகை மாதம் இருபத்தோராம் தேதியிடப்பட்ட கடிதத்தின் நடவடிக்கை எண் எட்டு ஏழு ஆறு ரெண்டு இருபத்தி ஒன்று மூலம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சித்திரை மாதம் இருபத்தோராம் தேதி நடந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்களில் கொச்சிக்கடை தூய அந்தோணியார் திருத்தலம் மற்றும் கட்டுவாப்பிட்டிய தேவாலயம் போன்றவற்றில் தங்கள் உயிரை இழந்த நூற்றி அறுபத்தி ஏழு கத்தோலிக்க விசுவாசிகளின் பெயர்களும் ஏனையோரின் பெயர்களும் நம்பிக்கையின் சாட்சிகள் என்ற அதிகாரப்பூர்வ புத்தக அகராதியில் அவர்கள் நம்பிக்கையின் மீது வைத்த தழும்பான சாட்சியாக சேர்க்கப்பட்டுள்ளதாக கொழும்பு உயர் மறைமாவட்ட பேராயர் மல்கம் கர்தினால் ஆண்டகை அவர்களுக்கு அறிவித்துள்ளார். அவர்கள் காட்டிய மனப்பாங்கான வீரத்தை திருத்துறை மதிப்பீட்டுக் கொண்டு இந்த அங்கீகாரத்தை வழங்கியுள்ளது.
இதனிடையே தாக்குதலில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து இன்று காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஏழு வரை இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அனைத்து மத வழிபாட்டு தலங்களிலும் மணியோசை ஒலிக்கப்பட்டதுடன் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பிலவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அருட்தந்தை ஜோர் கிருஷாந்த் பெர்னாண்டோ வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து கொழும்பு பேராயர் இல்லத்தின் தொடர்பாடல் பணிப்பாளர் இதனை தெரிவித்துள்ளார்.
අපි සෑහීමකට පත් වෙනවා මේ රජය විසින් මේ පාස්කු ප්‍රහාරය පිළිබඳව කරන්නා වූ පරීක්ෂණ සම්බන්ධව. නමුත් ඊට මේ පෙට්ටියක් ඉක්මන් කරොත් හොඳයි කියන දේ තමයි මගේ හැඟීම.
பிள்ளையான் யுத்தத்தை நிறைவு செய்வதற்கு உதவியதாகவும் அதனால் அவர் தேசிய வீரராக போற்றப்பட வேண்டுமென உதய கம்மன்பில கூறியமையானது மிகவும் கவலை அளிக்கிறது.
ඇත්තටම අවංකව ඒ නිලධාරීන් එම පරීක්ෂණ කටයුතු සිදු කරන ආකාරය අපිට පෙනෙනවා.
இராணுவத்தை சேர்ந்த பலரையும் மதகுருமார் பலரையும் கொலை செய்வதற்கு காரணமாக இருந்த முக்கியமான நபர் பிள்ளையான் ஆவார்.
ඒ වගේම තමයි අතිගරු ජනාධිපතිතුමාත් ප්‍රතිඥාවක් දුන්නා මේ විසියක වෙද්දී පාස්කු ප්‍රහාරයේ සැඟවුණු හස්තය පිළිබඳව යම්කිසි හෝඩුවාවක් ලබා දෙන බවට.
அவர் தேசிய வீரர் என்றால் நாட்டிற்காக உயிர் நீத்தவர்கள் தேச துரோகிகளா?
ඉතින් මං හිතන්නේ අපේ කතෝලික ජනතාව ඉතාමත්ම උනන්දුවෙන් මේ ජනාධිපතිතුමන් කියපු කාරණය පිළිබඳව ලොකු විශ්වාසයක් ඇති කරගෙන තියෙනවා.
உதய கம்மன்பிலவின் இந்த கருத்தானது நாட்டை காட்டிக் கொடுப்பதற்கு ஒப்பானதொரு செயலாகும். எனவே தேசிய வீரர்களுக்கு அவமரியாதை செய்யும் வகையிலான இவரது இந்த செயலுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
ඒ කියන්නේ උදාහරණයක් විදිහට අපි ගත්තොත් එහෙම පාස්කු ප්‍රහාරයේ ඊට වැරදිකරුවන් වෙන සියලු දෙනාට උපරිම දඬුවම් ලබා දීලා මේ රටේ මීට පස්සේ මේ වගේ ව්‍යසනයක් වෙන්න වීම නවත්වයි කියන ලොකු බලාපොරොත්තුවක් තියෙනවා.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களில் பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தொடர்பு பட்டுள்ளார் என்பதை நிராகரிக்க முடியாதென கத்தோலிக்க திருச்சபையின் ஊடக பேச்சாளர் சிறில் காமினி தெரிவித்துள்ளார். விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ள நிலையில் கத்தோலிக்க திருச்சபை இதனை குறிப்பிட்டுள்ளது.
பிள்ளையானுக்கும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் இடையிலான தொடர்பு குறித்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சேனல் ஃபோர் ஒளிபரப்பிய ஆவணப்படத்தில் முதன் முதலில் வெளிப்படுத்தப்பட்டது. இதனை பிள்ளையானின் முன்னாள் தனிப்பட்ட செயலாளர் ஆசாத் மௌலானா வெளியிட்டிருந்தார். பிள்ளையானுடன் மிகவும் நெருக்கமாக பணியாற்றியவரே ஆசாத் மௌலானா. இந்த நபர்தான் பிள்ளையானுக்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் உள்ள தொடர்பை வெளிப்படுத்தினார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டுகளில் பிள்ளையான் இப்போது கைது செய்யப்படவில்லை. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பாக இந்த கைதானது மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுடன் பிள்ளையானின் தொடர்பை நாம் நிராகரிக்க முடியாது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான இந்த கைதும் விசாரணையும் எந்த அளவிற்கு இடம்பெறும் என்பது எங்களுக்கு தெரியாது. அது குற்றப்புலனாய்வு பிரிவுக்கே தெரியும். இதில் பிள்ளையானுக்கு தொடர்பு இருப்பதாக செய்திகள் வந்துள்ளன. வெகுமதிகள் உள்ளன என்பதும் எங்களுக்கு தெரியும். பிள்ளையான் கைது செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணை முடிந்ததும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணையை குற்றப்புலனாய்வுத்துறை தொடங்கும் என நாங்கள் நம்புகிறோம் என்று அந்த அறிக்கையில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது.
அரச பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதலாம் தவணையின் மூன்றாம் கட்டம் இன்று ஆரம்பமாகியுள்ளது. இதேபோல ஸ்ரீ தலதா வழிபாட்டினை முன்னிட்டு கண்டி நகரை அண்மித்துள்ள ஐம்பது பாடசாலைகளுக்கு இன்று முதல் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது.
அதற்கமைய முதலாம் தவணைக்கான கல்வி செயற்பாடுகள் மே மாதம் ஒன்பதாம் தேதி நிறைவடையவுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாம் தவணையின் முதலாம் கட்டம் மீண்டும் மே மாதம் பதினான்காம் தேதி ஆரம்பமாகி ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மூன்றாம் தவணைக்கான முதலாம் கட்ட பாடசாலைகள் ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஆரம்பிக்கப்படவுள்ளதுடன் அதன் கல்வி செயற்பாடுகள் அக்டோபர் பதினேழாம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. மூன்றாம் தவணைக்கான இரண்டாம் கட்டம் நவம்பர் பதினேழாம் தேதி முதல் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை ஸ்ரீதலதா வழிபாட்டினை முன்னிட்டு கண்டி நகரை அண்மித்துள்ள ஐம்பது பாடசாலைகளுக்கு இன்று முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. தெரிவு செய்யப்பட்ட பாடசாலைகள் இவ்வாறு மூடப்பட்டுள்ளதாக மத்திய மாகாண கல்வி திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஸ்ரீதலதா வழிபாட்டுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள தினங்கள் நீடிக்கப்படும் பட்சத்தில் குறித்த பாடசாலைகள் தொடர்ந்தும் மூடப்பட்டிருக்கும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஸ்ரீதலதா மாளிகையின் பாதுகாப்பு கடமைகளுக்காக வருகை தந்துள்ள முப்படையினர் தங்கியிருப்பதற்காகவும் வழிபாடுகளில் பங்கேற்க வருகை தந்துள்ள அங்கவீனமடைந்தவர்கள் தங்குவதற்காகவும் மேலதிக தேவைக்கான வசதிகளை ஏற்பாடு செய்வதற்காகவும் குறித்த பாடசாலைகள் பயன்படுத்தப்பட உள்ளன.
கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் உள்ள புத்த பகவானின் புனித தந்த தாதுவை நேரடியாக வழிபடுவதற்கு இன்று நான்காவது நாளாகவும் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்று தினங்களில் சுமார் நான்கு லட்சம் பக்தர்கள் வழிபாடுகளில் பங்கேற்றிருந்தமை விசேட அம்சமாகும். அந்த வகையில் நாட்டின் பல பாகங்களில் இருந்து வருகை தந்த மக்கள் இன்றைய தினமும் பல கிலோமீட்டர் தொலைவில் காத்திருப்பதனை அவதானிக்க முடிந்தது.
பதினாறு ஆண்டுகளுக்கு பின்னர் கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையிலுள்ள புத்த பகவானின் புனித தந்த தாதுவை பொதுமக்கள் நேரடியாக வழிபடுவதற்கு கடந்த பதினெட்டாம் தேதி முதல் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ தலதா வழிபாடு ஜனாதிபதியின் வேண்டுகோளின் பேரில் மல்வத்து அஸ்கிரி தேரர்கள் மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க கண்டி தலதா மாளிகையின் தியவடன நிலைமையின் வழிபாட்டுதலின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஆரம்ப நாள் அன்று ஒரு லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் புனித தந்த தாதுவை வழிபடுவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்த நிலையில் மூன்றாம் நாளான நேற்றைய தினம் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் வழிபாடுகளை மேற்கொள்வதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது. இதேவேளை வரலாற்று சிறப்புமிக்க கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் புனித தந்த தாதுவை வழிபடுவதற்கு இன்று நான்காவது நாளாகவும் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி ஸ்ரீ தலதா வழிபாடுகளை மேற்கொள்வதற்கு மாலை ஐந்து முப்பது வரை சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் வருகை தந்துள்ள மக்கள் பல கிலோமீட்டருக்கு அப்பால் வரிசையில் காத்திருந்ததனையும் காணக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் வழிபாடுகளை மேற்கொள்வதற்காக நாட்டின் பல பாகங்களில் இருந்தும் வருகை தந்துள்ள மக்களுக்காக உணவு தானசாலை அமைக்கப்பட்டு உணவு வழங்கப்பட்டது. ஸ்ரீ தலதா மாளிகையின் விசேட வழிபாடுகளை முன்னிட்டு பெரும்பாலான பக்தர்கள் வரிசைகளில் காத்திருப்பதனை அவதானிக்க முடிந்தது. இன்றும் சுமார் நான்கு கிலோமீட்டர் வரை மக்கள் வரிசையில் இன்னும் லட்சக்கணக்கான மக்கள் காத்திருக்கின்றனர். இதேவேளை ஸ்ரீ தலதா மாளிகைக்கு வருகை தரும் பக்தர்களின் போக்குவரத்து வசதிக்காக இன்றைய தினமும் விசேட பேருந்து மற்றும் ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அத்துடன் வழிபாடுகளை மேற்கொள்வதற்காக வருகை தந்துள்ள பொதுமக்களின் வாகனங்களை நிறுத்தி வைப்பதற்காக கெட்டம்பை விளையாட்டரங்கு, கண்ணருவ வீதி, கட்டுகஸ்தோட்டை நான்காம் மைல்கல், பொல்குல்ல மஹிந்த ராஜபக்ஷ கலையரங்க வளாகம், தர்ம அசோக மாவத்தை, பேடி ராஜன் விளையாட்டரங்கு, பண்டாரநாயக்க கல்லூரி விளையாட்டரங்கு, குறுந்தனிய வீதி ஆகிய பகுதிகளில் வாகன தரிப்பிடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை கண்டி நகர் ஊடாக பயணிக்கும் வாகனங்களை மாற்று வீதிகளில் அனுப்பி வைப்பதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் மன்னாரில் வெளியிடப்பட்ட கருத்து தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளை விசாரிப்பதற்காக தேர்தல்கள் ஆணைக்குழு இன்று கூட உள்ளது. இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரசாரத்தின் போது ஜனாதிபதி தெரிவித்த விடயம் அரசியலமைப்புக்கு முரணானது என தெரிவித்து ஐக்கிய மக்கள் சக்தி தேர்தல்கள் ஆணைக்குழுவில் நேற்று முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளது.
மன்னாரில் அண்மையில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதி உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வது தொடர்பாக வெளியிட்ட கருத்து தொடர்பாக முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த நிலையிலேயே விசாரணை நிமித்தம் ஆணைக்குழு இன்று கூட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஜனாதிபதி தெரிவித்த விடயம் அரசியல் அமைப்புக்கு முரணானது என தெரிவித்து ஐக்கிய மக்கள் சக்தி தேர்தல் ஆணைக்குழுவில் நேற்று முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் இந்த முறைப்பாட்டினை பதிவு செய்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து வெளியிட்டிருந்தார்.
මෙවර පළාත් පාලන මැතිවරණයේ ජනාධිපතිවරයා විසින් මේ රටේ මැතිවරණය ප්‍රජාතන්ත්‍රවාදීව තැබීමට අයුතු බලපෑමක් කරලා තියෙනවා.
இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு மாத்திரமே நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
එතුමා ප්‍රකාශ කරලා තියෙනවා ජනතා විමුක්ති පෙරමුණ එන් පී පී එක දිනන පළාත් පාලන ආයතන වලට විතරයි මුදල් දෙන්නේ. බර දෙන්නේ බඩු දෙන්නේ නැහැ කියලා.
இந்த நாட்டில் இதுவரை ஆட்சி செய்த எந்த ஒரு ஜனாதிபதியும் இவ்வாறானதொரு அழுத்தத்தை பிரயோகிக்கவில்லை.
මම හිතන්නේ මේ රටේ කිසිම විධායක ජනාධිපතිවරයෙක් මේ වගේ මැතිවරණයට අයුතු විදිහට බලපෑම් කරලා නැහැ.
தனது ஜனாதிபதி அதிகாரத்தினை பயன்படுத்தி தற்போதைய ஜனாதிபதி தேர்தலுக்கு அழுத்தம் பிரயோகித்து வருகிறார்.
එතුමා එතුමාගේ ජනාධිපති මුඛ්‍ය පාවිච්චි කළා අද මැතිවරණයට අයුතු බලපෑම් කළා.
எனவே நாட்டின் நிதியமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி வெளியிட்ட இந்த கருத்து தவறானதாகும்.
අපි අද පැමිණිල්ල කරේ ජනාධිපතිවරයා විදිහට නෙමෙයි, මේ රටේ මුදල් ඇමතිවරයා විදිහට.
இது மக்களின் வாக்குரிமைக்கு அழுத்தம் விடுவிக்கும் செயலாகும். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தோல்வியுறும் என்பதை ஜனாதிபதி நன்கு அறிவார்.
මුදල් ඇමතිවරයා තමයි මුදල් වෙන් කරන්නේ. මුදල් ඇමතිවරයා කියනවා නම් බර දිනන පළාත් පාලන ආයතන වලට මුදල් දෙන්නේ නැහැ කියලා.
அதனாலேயே தற்போது தனது அதிகாரத்தினை பயன்படுத்தி இவ்வாறான அழுத்தம் கொடுத்து வருகிறார்.
ඒක සම්පූර්ණයෙන් ජනතාවගේ ඡන්ද අයිතියට කරන බලපෑම.
இலங்கை அரசாங்கம் மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துக்கு இடையிலான நீடிக்கப்பட்ட கடன் வசதி வேலை திட்டத்தின் நான்காவது மீளாய்வு கலந்துரையாடல் வாஷிங்டனில் இன்று ஆரம்பமாக உள்ளது. இந்த கலந்துரையாடலில் பங்கேற்பதற்காக இலங்கை பிரதிநிதிகள் குழுவினர் வாஷிங்டன் சென்றுள்ளனர்.
இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நாற்பத்தி நான்கு வீத வரி விதிப்பதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் தீர்வை வரியை விதிப்பதற்கு அந்நாட்டு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினால் அண்மையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதன்படி இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நாற்பத்தி நான்கு வீத வரி விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்துள்ளார். முன்னதாக ஏப்ரல் இரண்டாம் திகதி முதல் அமுலாகும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்ததுடன் தற்போது குறித்த தீர்மானம் தொன்னூறு நாட்களுக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கைக்கு நாற்பத்தி நான்கு வீத வரி விதிக்கப்பட்டுள்ளதுடன் இந்த தீர்மானமானது இலங்கையில் ஏற்றுமதி துறை மற்றும் பொருளாதாரத்தில் பாரிய தாக்கத்தினை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இந்த விடயம் தொடர்பாகவும் இலங்கை பிரதிநிதிகள் குழுவினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளதாக பிரதியமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இந்த பேச்சுவார்த்தைகளில் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதியை சந்திக்க உள்ளதுடன் அமெரிக்காவுடனான முதலீடு மற்றும் வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து கலந்துரையாடல்களில் கவனம் செலுத்தப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இலங்கை அரசாங்கம் மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துக்கு இடையிலான நீடிக்கப்பட்ட கடன் வசதி வேலை திட்டத்தின் நான்காவது மீளாய்வு கலந்துரையாடல் வாஷிங்டனில் இன்று ஆரம்பமாக உள்ளது. இந்த கலந்துரையாடலில் பங்கேற்பதற்காக இலங்கை பிரதிநிதிகள் குழுவினர் வாஷிங்டன் சென்றுள்ளனர்.
இத்துடன் ஆதவனின் மதிய நேர செய்திகள் நிறைவடைகின்றன. விரைவாக எமது செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Aadhavan news dot com என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
தொடர்ந்தும் ஆதவனின் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.